திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். மீண்டும் ஒரு புதிய வருஷத்தை காணும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே Cross TV சார்பாக, எங்கள் ஒவ்வொருடைய சார்பாக புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் இந்த திறப்பிலே 5 நிமிடங்கள் நிகழ்ச்சியிலே ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஜனவரி 2025ஆம் ஆண்டு எப்பொழுது 12ஆம் மணி நேரத்தில் பிறந்ததோ அந்த நேரத்திலிருந்து பிறக்கின்ற குழந்தைகள் ஒவ்வொருவரும் ஜென் பீட்டா தலைமுறையினர் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதுவரையிலும் ஜென் ஆல்பா, ஜென் பீட்டா இன்னும் மில்லியனர்கள் என்று அழைக்கப்பட்ட சந்ததியர்கள் தற்போது ஜென் பீட்டா என்று அழைக்கப்படுகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1988 முதல் 1996 வரை பிறந்த ஒவ்வொரு தலைமுறை மக்களும் மில்லியனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். மட்டுமல்ல, அதைத் தொடர்ந்து 1996 முதல் 2010 வரை பிறந்தவர்கள் ஜென் ஜெட் தலைமுறையினர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, 2010 முதல் 2024 வரை பிறந்த ஒவ்வொருவரும் ஜென் ஆல்பா என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தற்போது 2025 முதல் 2039 வரை பிறக்கின்ற ஒவ்வொரு தலைமுறையினரும் ஒவ்வொரு குழந்தைகளும் ஜென் பீட்டா தலைமுறையினர் என்று அழைக்கப்பட இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவர்கள் ஒவ்வொருவரும் தொழில்நுட்பத்தின் ஆதிக்கத்துக்குள்ளாக அவர்கள் உட்பட வேண்டியதிருக்கும் என்கிற செய்தி வெளியாகியிருக்கிறது. குறிப்பாக A1 தொழில்நுட்பம், இன்னமும் ஆட்டோமேஷன் என்று சொல்லப்படுகிற தொழில்நுட்பத்தின் வழியாக அவர்கள் கடந்து செல்ல வேண்டியது இருக்கும் என்றும், அவர்களுடைய கல்வி, அன்றாட வாழ்க்கை, பணியிடங்களில் இந்த தொழில்நுட்பத்தினூடாக அவர்கள் இழுத்து செல்லப்பட வேண்டியது இருக்கும், அதை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்று கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இந்த புதிய தலைமுறையினருக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவர்கள் 22ஆம் நூற்றாண்டை சந்திக்க இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மட்டுமல்ல, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 2035 உலக மக்கள் தொகையில் 16% இந்த ஜென் பீட்டா தலைமுறையினராக இருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. ஆகவே வரப்போகிற புதிய தலைமுறையினரை இயேசுவின் நாமத்திலே நாம் வாழ்த்துவோம். நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் அவர்கள் தேசத்தின் ஆசீர்வாதங்களாக இருக்க வேண்டும். தேசத்திற்கு, நம்முடைய தமிழ்நாட்டிற்கு, நம்முடைய மாவட்டத்திற்கு, நம்முடைய குடும்பத்திற்கு அவர்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். வருங்கால தலைமுறையினருக்காக, அவருடைய நல்வாழ்க்கைக்காக ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நம்முடைய சந்ததியுடைய சந்ததியின் மேல் இருக்கும் என்று ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையின் படி என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரே ஒரு ஆபிரகாமுடைய கீழ்ப்படிதல் அவனுடைய சந்ததி முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது போல, நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய சந்ததிக்குள் அந்த ஆசீர்வாதம் கடந்து செல்லும், சந்ததியின் சந்ததிக்குள் அந்த ஆசீர்வாதம் கடந்து செல்லும். இந்த புத்தாண்டிலே நாம் ஒவ்வொரு குழந்தைகளையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துவோம். குழந்தைகள் மீது வைத்திருக்கிற தேவ திட்டம் நிறைவேற வேண்டும். இன்றைய குழந்தைகள் நாளைய தலைவர்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் இன்றைக்கு சாத்தானும் குழந்தைகளை குறிவைத்து பல காரியங்களை செய்து அவர்களுக்கு பங்கம் விளைவிக்கும்படி அவருடைய வாழ்க்கையிலே பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணி பல தந்திரமான காரியங்களை செய்கிறான். ஆகவே குழந்தைகள் மீது வைத்திருக்கிற திட்டம், கர்த்தருடைய திட்டம் நிறைவேற குழந்தைகள் பாலகர் வாயினால் கர்த்தர் துதி உண்டு பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறார். குழந்தைகள் மீது கர்த்தர் வைத்திருக்கிற எழுப்புதல் திட்டம் நிறைவேற ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில், உலக தேசங்களில் புதிதாக பறக்க போகிற ஆண்டவரே, இந்த நாள் முதல் ஆண்டவரே 12ஆம் மணி நேரத்தில் இருந்து இந்த 2020 ஆண்டு தொடக்கத்திலிருந்து பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் ஜென் பீட்டா தலைமுறையினர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களை உம்முடைய கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வருங்கால தேசத்திலே நல்ல தலைவர்களாக ஒரு யோசேப்பை போல, ஒரு தானியேலை போல, ஒரு எஸ்தர் ராஜாத்தியை போல ஆண்டவரே தேசத்தின் முதன்மையான இடங்களில், தேசத்தின் ஆண்டவரே நல்ல ஆண்டவரே இடங்களில் நல்ல ஒரு தேசத்தை எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய தலைவர்களாக ஆண்டவரே கர்த்தருக்கு பயந்த ஆண்டவரே தகப்பனை ஒரு நல்ல தலைமுறையை உருவாக்குகிறவர்களாக அவர்கள் கடந்து வர நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் ஆண்டவரை கீழ்ப்படிதலும் ஞானமும் ஆண்டவரை வளர்த்தியும் தேவ கிருபையும் அவர்களுக்குள் உண்டாக ஜெபிக்கிறோம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளத்திலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தெய்வம் அதிக அதிகமாய் விருத்தி அடைந்தது போல இந்த குழந்தைகள் வளர நாங்கள் இயேசுவின் நாமத்தில் இந்த புத்தாண்டில் வாழ்த்தி ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் ஒவ்வொருவர் மீது கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. சிறு குழந்தைகள் யார் யார் வீடுகளில் இருக்கிறார்களோ அவர்கள் மீது கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கட்டும். தொற்று கிருமிகள், கொள்ளை நோய்கள் பிள்ளைகளை தொடாதபடிக்கு, சாத்தானுடைய தந்திரங்கள் பிள்ளைகள் மீது செயல்படாதபடிக்கு, குழந்தைகளை குறிவைத்து அழிக்கும்படியாக போராடுகிற ஏரோதின் கிரியைகள் அழிக்கப்பட, ஆண்டவரே வலு சர்ப்பத்தின் தந்திரங்கள் முறியடிக்கப்பட, அந்தி கிறிஸ்துவின் ஆவிகள் கட்டப்பட இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். குழந்தைகள் பாதுகாக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.